அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 731. ஓம் குறைகளை களையுநின் காலடி போற்றிவோம். மனிதனின் குற்றங்குறைகளையும் அவன் செய்த பாவங்களையும் மன்னித்து அருள்பாலிப்பது இறைவனது திருவடிகள். அன்னை ஆதிபராசக்தியின் பக்தர்களும் செவ்வாடை தொண்டர்களும் தற்போது 3 படங்களை வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். 1. கருவறை அம்மன் படம். இது சுயம்பு, அன்னையின் விக்கிரகம், அருள் திரு அடிகளார் ஆகிய மூன்றும் சேர்ந்த படம். இது அவன், அவள், அது என்ற முப்பொருள் தத்துவம் கொண்டது. 2. அருள் திரு அடிகளார் மட்டும் இருக்கிற படம். குருவை வழிபட்ட பிறகே இஷ்ட தெய்வத்தை வணங்குவது மரபாதலின் இந்த படம் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. 3. குருவின் திருப்பாதங்கள் மட்டுமே அமைந்த படம். திருவடி படம் என்று இதனை சொல்வர். அன்னை இந்த படத்தை அறிமுகப்படுத்திய போது கரூர் தொண்டர் சக்தி ஜெயச்சந்திரன் அன்னையிடம் அருள்வாக்கில் கேட்டார். அம்மா, குருநாதர் திருவடி படம் போட்ட காலண்டர் இருக்கிறதே, அதற்கு ஏதேனும் சூட்சும பலன் இருக்கிறதா? அதனை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்களே என்று கேட்டபோது அன்னையின் கண்கள் ஆனந்தத்தால் விரிந்து குவிந்தன. இதழ்களில் ஒரு மென்முறுவல். இது பற்றி ஜெயச்சந்திரன் எழுதுகிறார். குருநாதரை பற்றி வெள்ளை மனத்தோடு நாம் கேள்வி கேட்டாலே அம்மாவிற்கு ஆனந்தம் பொங்கிக் கொண்டு வந்துவிடும் போலிருக்கின்றது. இதனை நாம் பலமுறை கண்டிருக்கிறோம் அல்லவா? அதேபோல் இம்முறையும் அன்னை அளவிலா மகிழ்ச்சி கொண்ட காட்சி காணற்கரியது. அது ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். மகிழ்ந்த அன்னை சொல்லியது இது. மகனே, இதுவரை அடிகளாரை பார்க்கும்போது அவனது தலையை பார்த்தார்கள், கண்களை பார்த்தார்கள், பேசும்போது இதழ்களை பார்த்தார்கள், அள்ளிக் கொடுக்கிற கைகளை பார்த்தார்கள். இப்போது என்னுடைய, அதாவது அடிகளாரின் திருவடிகளை பார்க்கிறார்கள். அந்த அளவிற்கு மாறி இருக்கிறார்கள், பார்த்தாயா? மகனே, மனிதன் கண்ணால் பார்ப்பது பாவத்தையே, காதால் கேட்பது மோசத்தையே, மனதால் நினைப்பது மோகத்தையே, உடலால் கேட்பது போகத்தையே. தலையிலிருந்து கண், காது, மூக்கு, மனது போன்ற அத்தனை உறுப்புகளாலும் நீ பாவம் செய்தாலும் புண்ணியம் செய்தாலும் தலையிலிருந்து கால் வரை அத்தனையும் தாங்கிக் கொள்வது எது தெரியுமா மகனே என்று அன்னை வினவ, அத்தொண்டரும், அம்மா பாதங்கள் தான் அம்மா என்றார். அன்னை மறுபடியும், அது யாருடைய பாதங்கள் என்று கேட்டாள். தொண்டர் உடனே சற்று சுதாரித்து கொண்டு, என்னுடைய உடலை தாங்குவது என்னுடைய பாதங்களானாலும் நான் செய்யும் பாவ புண்ணியங்களை தாங்குவது உன்னுடைய திருப்பாதங்கள் தான் அம்மா என்று பணிவுடன் சொன்னார். அம்மா தொடர்ந்து, அந்த திருவடி படத்திற்கு தனி மகத்துவம் உண்டு மகனே. அதை எங்கு வைத்து வணங்குவது என்று கேட்கிறாயா? தலையில் வை, கண்ணில் வை, உன் நெஞ்சில் வை, அல்லது எங்கு வேண்டுமானாலும் வை. பூஜை அறையில் வை, இல்லையெனில் கூடத்தில் வை. நீ எந்த இடத்தில் வைக்கின்றாயோ அந்த இடத்திற்கான பலனை தருவேன். உன் எண்ணத்தில் திருவடிக்கு என்ன இடம் கொடுக்கிறாயோ அதற்கான பலனை தருவேன். மகனே, திருவடியை பொறுத்த மட்டில் உன் எண்ணத்திற்கு ஏற்றாற்போல் பலனளிப்பேன் மகனே. பற்றுக பற்றுக பரம்பொருள் பதத்தினை, அற்றது அற்றது அனைவரின் பவவினை, உற்றது உற்றது உயரிய பலனதாம், அது அது அவனவன் எண்ணும் எண்ணமே என கூறி உத்தரவு என்று சொல்லி தொண்டரை அனுப்பி வைத்தாள். நமது பாவங்களையும் பிணிகளையும் வினைகளையும் நசுக்கி பொசுக்க வல்லவை அம்மாவின் திருவடிகள் என்று இம்மந்திரம் போற்றுகிறது. ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.